ஒவ்வொருத்தருடைய அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா, விதிப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு ரோகம், ரோகம்னா என்ன? உடல் ஆரோக்கியம். உடல்ங்கிறது ரோகம்னு சொல்கிறோம். அந்த உடல் ஆரோக்கியம் பலமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தை இந்த கோயிலில் பிரதானமே பார்த்தீங்கன்னா, இதுக்கு நீங்கள் பின்னாடி இருக்கக்கூடியது அந்த பஞ்சலோக சிலை சொர்ணாகர்ஷண பைரவர் ஆறுநூற்றம்பது கேஜி ஆறுநூற்றம்பது கேஜி பஞ்சலோக சிலை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்தில் நாலரை டு ஆறு கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்தில் நாலரை டு ஆறு நெய் அபிஷேகம் வச்சுருக்கோம். நெய் அபிஷேகம் இது வந்து கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி ஒரு நெய் அபிஷேகம் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம். அது எல்லாமே இப்போ வந்து அவங்கவுங்க தேவைன்னு இருக்கிறவங்க புக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்தில் நெய் அபிஷேகம் எப்படின்னா, உங்கள் கையில் நெய்யை கொண்டுட்டு வந்து நீங்களே அபிஷேகம் பண்ணி நீங்களே அந்த நெய் எடுத்து போய் சாப்பிடணும். இதுதான் சொர்ணாகர்ஷ்ண பைரவருடைய பஞ்சலோக சிலைக்கு அபிஷேகம் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா செல்வங்கள் சேரும். உடல் இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் கட்டுப்பாட்டோட வியாதியாக இருந்தாலும் நொறுங்கி நிவர்த்தி ஆகக்கூடிய சக்தி தான் இந்த சொர்ணாகர்ஷ்ண பைரவர் சிலைக்கு நம்ம பண்ணக்கூடிய இந்த கோவிலை பண்ணக்கூடிய தாற்பயம் ஒன்று. அடுத்தது, நீங்கள் எல்லா கோவிலுக்கும் நீங்கள் மூலவர் கர்ப்பகிரகத்துக்குள்ளே போகிறதுக்கு எந்த கோவில் எனக்கு தெரிஞ்ச அனுமதி இல்லை. ஆனால் இங்கே நான் பண்ணுறது, நாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கோவிலில் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் கோவிலில் நீங்கள் நேராகவே வந்து கர்ப்பகிரகத்துக்குள்ளே போய் சுவாமியை தொட்டு தரிசனம் பண்ணக்கூடிய அளவுக்கு முயற்சிகள் முடிவுகள் எடுத்து வேலைகள் ஆரம்பிச்சிருக்கோம். கும்பாபிஷேகம் முடிஞ்சு உங்கள் கையாலேயே வந்து சுவாமி தொட்டு தரிசனம் பண்ணலாம். இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.